அதிமுகவை அழித்தார் எடப்பாடி, அதிர்ச்சியில் ஓபிஎஸ் தரப்பினர். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுக அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு கட்சியா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. மாபெரும் ஒரு இயக்கம், கடல் போன்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தை வைத்துக்கொண்டு 10 தேர்தல்களிலே தோல்வியை தழுவி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னா அவருடைய அரசியல் செல்வாக்கு, அரசியல் செய்யக்கூடிய விதங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. அதாவது கிட்டத்தட்ட 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் அப்படிங்கிற எண்ணிக்கையில அதிமுக இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் அடிப்படையில் முதலிடம். உலக அளவிலே இந்த பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகள் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிலும் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அடிப்படையிலே 7ஆம் இடம் பிடித்திருக்கிறது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கழகம் அதிமுக, அதாவது தமிழகத்தில் 10 தேர்தல்களிலும் தோல்வியை தழுவியிருக்கிறது. அதற்கு யார் காரணம்? ஒரு ஆட்சியாளர், அதாவது ஒரு மாவட்டம் இருக்கிறது அப்படின்னா அந்த மாவட்டத்தில் கூடிய ஆட்சியாளர் சரியில்லை, ஒரு கிராமம் இருக்கிறது அப்படின்னா அந்த கிராமத்தில் கூடிய தலைவர் சரியில்லை அப்படின்னா அந்த கிராமம் முன்னேற முடியுமா அப்படின்னு பார்த்தா வாய்ப்புகள் என்பது எதுவும் கிடையாது. இப்ப அப்படித்தான் நிலவிக் கொண்டிருக்கிறது அதிமுகவிலே. அதை சொல்ல போய் தான் ஓபிஎஸ் தற்போது அதிமுகவிலிருந்து தூக்கி எறியப்பட்டிருக்கிறார். யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படிங்கிற ஒரு பழமொழி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போலத்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு காலம் வந்தால் ஓபிஎஸ்க்கும் ஒரு காலம் வந்தே தீரும். அப்படித்தான் வந்து விட்டது. அதாவது தேர்தல் ஆணையம் 23ஆம் தேதி ஓபிஎஸ் மற்றும் எடப்பாடி மற்ற நபர்களையும் நேரடியாகவே அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த கூப்பிட்டிருக்காங்க. சரி, அந்த பிரச்சனை என்பது ஒரு புறத்திலே இருந்தாலுமே அதிமுக கிட்டத்தட்ட 10 தேர்தல்களிலுமே 10-11 தோல்விகளை தந்திருக்கிறது. 2 கோடி தொண்டர்களை வைத்துக் கொண்டு அதிமுக தோல்வியை சந்திருக்கிறது அப்படின்னா அதிமுகவை அழித்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. ஜெயலலிதா அம்மையார் இருக்கக்கூடிய அந்த காலத்திலே 45% விழுக்காடு வாக்கு என்பது அதிமுகவிற்கு பதிவாகி கொண்டது அனைத்து தேர்தல்களிலுமே. ஆனா இப்ப 25% வாக்குகள் என்பதுதான் பதிவாகி கொண்டிருக்கிறது இந்த நாடாளுமன்ற தேர்தலில். மீதம் இருக்கக்கூடிய 20% வாக்குகள் எங்கே போனது அப்படின்னா நமது பாஜகவிற்கும் அதே போல நாம் தமிழர் கட்சிக்கும் மீதம் இருக்கக்கூடிய திமுகவுக்கும் போயிருச்சு. இப்ப அடுத்து அந்த வாக்குகளை கொண்டு வர முடியுமா அப்படின்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி மட்டுமே முடிவதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது. அந்த இடத்திலே ஓபிஎஸ் உள்ளே வந்தால் கண்டிப்பாக இழந்து போன செல்வாக்கை மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவிற்கு கொண்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதைத்தான் ஓபிஎஸும் சொல்கிறார், ஏற்க மறுக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதற்காகத்தான் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன் அதிமுக ஒன்றிணையாவிட்டால் எந்த ஒரு தேர்தலிலும் அதிமுக ஜெயிக்கப் போவது கிடையாது அப்படிங்கிற அறிவிப்பையுமே வெளிப்படையாகவே எடப்பாடி பழனிசாமி OPS அவர்கள் கொடுத்திருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம் அதிமுக ஒன்றிணையுமா அல்லது அடுத்த தேர்தல்களில் வெற்றி பெறுமா தோல்வியை சந்திக்குமா அப்படிங்கிறத. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க.